ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றீங்க இங்க?
பிரியாணி செய்யறோம்.
பிரியாணியா? என்ன பிரியாணிடா?
சிக்கன் பிரியாணி.
இங்க என்ன இருக்கு? அடுப்பா இதுதான்?
ஆமா.
அடுப்புல என்ன ஆகுது? சாபதமா?
ஆ.
அது வெங்காயம் தக்காளி. இது
வெங்காயம் தக்காளி. இது மிளகாத்தூள்.
கையில என்ன வச்சிருக்க?
இது
என்னது அது? பட்டை, ஏலக்காய், சீரகம்லாம் இருக்கு.
பட்டை, ஏலக்காய், சீரகம், லவங்கம்.
அது லவங்கெல்லாம் இருக்கு. முக்கியமானது சிக்கன் பிரியாணிக்கு என்ன வேணும்? சிக்கன் எங்க?
சிக்கன்.
கோழி மேய்து போட்டுடலாமா?
ம்.
ஒரு கோழி போட்டுடலாமா?
ஃபிஷ்ஷு பாட்டிமா கிட்ட கொஞ்சோண்டு வாங்கினாட்டா?
வேண்டாம் வேண்டாம், ஏய் அதெல்லாம் வேண்டாம்.
இறா இருக்குங்கள, குட்டி குட்டியா இருக்குங்களே.
பிரான் பிரியாணி போட்டுடலாம். ஒரே ஒரு பிரானு.
அக்கா, நீ ஹெல்ப் பண்ணு.
ஒரு ஒரு பீஸா, ஒரு ஒரு பீஸா, ஒன்று ஒன்று.
ஜி இரு இரு. சிக்கன் பிரியாணி இப்போ பிரான் பிரியாணியாக மாறிடுச்சு.
ஷி.
பிரானை போடுறாங்க அதில். அதுக்கப்புறம் பட்டை லவங்கம் எல்லாம் போடுங்க. பசிக்குது, சீக்கிரம்
ஆ, ஆகட்டும் ஆகட்டும்.
சீக்கிரம் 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 ஜீவிமா சீக்கிரம்
போட்டேன்.
பட்டெல்லாம்
பட்டை நான் போ. நீ ஒரு பட்டை போடு.
போடுங்க பார்க்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் போடுங்க.
இரு, நான் பண்றேன்.
இரு இரு வாங்க.
நான் பண்றேன். வதக்கணுமா?
ம், சாப்பிட்ற மாதிரி செய்வீங்களா?
ம், செய்வோம்.
செய்வீங்களா?
ஆ.
இரு இரு.
டேஸ்டியாக இருக்குமா?
ஆ, டேஸ்டியா இருக்கும்.
இங்க பாருங்க, அதுக்குள்ளேயும் பிரான்லாம் வெந்துருச்சு.
வெந்துருச்சு. சும்மா நான் இது பண்ணக்கூடாது, விட்டுருங்க. இரு. வாவ், சூப்பர் கலர்ஃபுல்லாக இருக்கு பிரான் பிரியாணி. முதல்ல இருந்து எடு எடு.
அரிசில வெந்துட்டு போலியே.
வெந்துட்டு இருக்கு. டேஸ்ட் பாத்தியா?
ஆ, டேஸ்ட் பார்த்தேன்.
பாரு இன்னொரு வாட்டி.
ம்.
சூப்பரா? ஜிவி ரெடியா? பிரியாணி
ம், பிரியாணி ரெடி.
ரெடியா?
ம்.
வாவ், சூப்பரா இருக்கே பிரியாணி.
ஆ.
சூப்பர். ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிருக்கீங்களா? சூப்பர் பட்டு. வாவ், எம்மி.
இரு இரு, ஒரு குட்டி. பசி.
வாசனை சூப்பரா இருக்கே. வாவ், சூப்பரா இருக்குமா?
பிரான் பிரியாணி சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு பாரு. வாவ், சாப்பிடுங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளேட்ல வச்சு சாப்பிடுங்க.
தட்டு.
நல்லா இருக்கு இது.
பாட்டிமா வைக்கிட்டோம். இது பாட்டிமா இல்லை, மது அக்கா வைக்கிட்டோம்.
இரு இரு, அப்படியே
காயெல்லாமே வைக்கா.
சூடா இருக்கு.
சூடா இருக்கா? சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் பாருங்க. டேஸ்ட் பாரு போதும்.
இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். டேஸ்ட் பாரு, சூடா இருக்கு.
டேஸ்ட் பாருங்க எப்படி இருக்கு.
நல்லா இருக்கா?
சூப்பர்.
இந்த சாப்பிட்டு பாரு.
மது நீ சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
வாவ்,
நல்லா ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்குது.
ஃப்ளேவர்லாம் சூப்பரா இருக்கு. ம், நல்லா இருக்கா? மது நீ சாப்பிடுங்க, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.